ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்களின் வீரம், கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இதன் முக்கியத்துவங்கள் பின்வருமாறு. வீரம் மற்றும் பாரம்பரியம். இது 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான ஏறுதழுவுதல் என்னும் மரபிலிருந்து வந்தது. இளைஞர்களின் வீரத்தை சோதிக்கும் ஒரு விளையாட்டாக இது பார்க்கப்படுகிறது. நாட்டு மாட்டின பாதுகாப்பு. ஜல்லிக்கட்டு போட்டிகள் காங்கேயம், புலிக்குளம் போன்ற அழிந்து வரும் நாட்டு மாட்டினங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இனப்பெருக்கத்திற்காக தரமான காளைகளை கண்டறிய இந்த போட்டிகள் உதவுகின்றன. விவசாயத் தொடர்பு. இது அறுவடைத் திருநாளான பொங்கலோடு தொடர்புடையது. விவசாயத்திற்கும் கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக இது கொண்டாடப்படுகிறது. சமூக ஒற்றுமை. சாதி, மதப் பாகுபாடின்றி அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து கொண்டாடும் ஒரு திருவிழாவாக இது திகழ்கிறது. உரிமைப் போராட்டம். 2017 இல் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலம் இது தமிழர்களின் மொழி மற்றும் கலாச்சார அடையாளத்தை பாதுகாப்பதற்கான ஒரு குறியீடாக மாறியது.